ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆபிதா தேடி நம்ம எல்லாம் பார்க்க போகிறோம். அது இல்லை, நாங்களாவே வீட்டில் தயாரிச்சது என்ன தெரியுமா? எங்கள் அப்பா
எல்லாம் கடையில பத்து தான் இருப்பாங்க,
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வந்து இது எங்கள் அப்பா வந்து ஒரு மணிக்கு சாப்பிட வந்தாங்க.
விற்பாங்க.
அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டு எங்கள் அப்பா தூங்கிட்டு ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சு ஓடி போயிட்டாங்க. வேலைக்கு தான் போனாங்க, ஓடி போயிட்டாங்களா போனாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நான் சும்மா வந்து என்னடா இது தப்பா இது சாம்பலாக இருக்குன்னு பார்த்தா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன, அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பபுள்ஸே கடையில் வாங்க தேவையில்லைங்க. நாங்கள் வந்து இந்த மா யாரெல்லாம் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சுருக்கீங்க சொல்லுங்கள். இந்த மாதிரி ப இது இது இந்த மாதிரி ஒரு கப்பு வந்து வச்சு அதில் வந்து சாம்பல் கலக்கி இந்த மாதிரி இப்போ ஊதி காட்டுறேன்.
ஃபஸ்ட்டு மூத்த பொண்ணு.
என் தங்கச்சி உடப்பா
ஐயோ, நான் எடுப்பேன்.
பாருங்க,
ஏய், எனக்கு நூறு பயந்து.
பார்த்தீங்களா?
இப்ப நான் வரேன், நான் வரேன், நீ வாடி. இது என்ன வச்சு
மேலே ஊதுங்க.
குடு வா, நீனே உட. இப்ப நான் இப்ப பெருசா ஊதுவோமா மேல ஊதுவோமா?
நீ ஒரு பெருசா இருக்கு.
பாய்
மொத்தம்.
பாய். பாய். கொல்லையில பாத்தீங்கன்னா விளையாட இதா இல்ல, ரோட்டுக்கு வந்துட்டு
வானத்துல விட்டா பறந்து போயிட்டு இருக்கும்.
ரோட்டுக்குல வாசலுக்கு. ஆ சரி, ஓகே.
பாய்
பை பாய்.
பறந்துட்டு மேல
இது வரவே இல்லை.
அது உடஞ்சு போயிட்டு,
வேலு நான் நான் அக்கா
அது உடஞ்சிச்சு. இது அக்கா ஊதிட்டு தரேன் உனக்கு. ஆ ஆ மேல போல
கள்ளப்பட்டு
இந்தா.
கண்ணில் பட்டாடா?
அல்ல நாலு
நீங்கள் ஏன் அவ அவ ஊதுறப்ப அப்படியே போகிறீங்க? ஊதுங்க.
பாத்தியா, திரும்பி கண்ணில் பார்த்த ஆளுக்கு.
எனக்கு தெரியல. எங்க போச்சு?
ஆ யாரும் வீட்டுல ட்ரை பண்ணுங்க, பண்ணுங்க.
நான் நான்
ஆனா கண்ணு பார்த்து பண்ணுங்க.
ஐயோ ஐயோ.
எட்டி தான்.
பாய் பாய். லஃபினாட்ட வந்து தப்பிச்சு ஓடி போயிரு. ஆ அது உடனே என்ன இது வெத்தலை அதிகமான சொல்லத்துக்குள்ள வேலை போயிட்டு அதே கண்ணில் வச்சுக்கிட்டு ஐயோ நான் வழுக்கிட்டு அடிக்கல.
video எடுக்கணும்.
ஒண்ணு கூட கீழே இல்ல. ஐயோ
ம் வ- போயிட்டே இருக்கு.
சரி குத்தனா வீட்டுக்கு கீழே வந்துட்டு
அங்க போய் அடைஞ்சிருச்சு.
என்ன வேலை லோடா இருக்க
வேலை விட்டாதானே
என்னத்தையும் எடுத்துக்கிட்டு
ஒன்னட்ட உடைச்சிட்டு.
வச்சுட்டேன். இந்தால அது வடிக்கிற அப்பதான் உங்களுக்கு நிறைய பயிர் இருக்கும். நம்மளுக்கு பத்தம்.
சரி, நாங்களாம் ரெடி பண்ணிருக்கோம். ஆட்டா திரும்பி இருக்காங்க.
சரி ஊரு ஒண்ணு இல்லம்மா, கண்ணெல்லாம் ஒன்றும் வரல.
இல்லடா இல்லடா.
ராஜா பொட்டே.
ஏய் நிறைய பபுள்ஸ் வருது. ஏய் நிறைய அங்க பாரு, அப்ப அக்கா பாரு அதிகமா விடுறா. ஏய் என்னடி இவ்வளவு விடுற? கௌரா அவ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு விட்டு தள்ளிட்டு இருக்கா.
எப்படி தேட உடைச்சிடணும். வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு. வானத்துக்குள்ள போயிட்டு, வானத்துக்குள்ள போயிட்டு.
ஆ கண்ணு.
உடஞ்சிடுச்சு.
பில்லி.
உடஞ்சிரும். இல்ல சரி, இதை பண்ணா
அது பெச்சதுக்கு ஓகே. எல்லாமே ஓடு.
கா இதை வச்சுட்டு வளையல் இருக்கா? வளையல் எடுத்துட்டு வா.
மலையில மலையில எத்தனை ஒண்ணு. சரி, நான் நான் கொஞ்சம் ஒரு வார்த்தை விடு.
ஏ பாப்பா ஒரு வாட்டி
என்ன என்ன
என்ன
கப்பே இதாகிடுச்சு.
எவ்வளவு அக்கா ஊத்துறாதீங்க, நிறைய ஊத்துறாங்க.
இனிமேல் இதே டெய்லி இதே கா காரணத்தை வச்சு டெய்லி ஷாம்பு வாங்குவீங்க. விழுந்துடாத நஃபிலா.
அது வந்துடும்.
இந்த சைடு ஊதுங்க, அப்போ தான் காற்றுல. இப்படி இல்லைம்மா,
இந்த சைடுலாம் வருது.
இதான் சரியாக போயிட்டா?
இதுக்கு கொண்டாட்டி மாதிரி
என்ன ஒரு ஷாம்பு தண்ணி ஊற்றுனீங்களா என்ன பண்ணீங்க?
வந்துகிட்டே இருக்கு பின்னாடி வீட்டு.
நஃபிலா ஓடிட்டு இருக்கா பாருங்க பாரு. அவள் போகிறதுக்குள்ளேயுமே எல்லாம் உடஞ்சிருது.
அக்கா நான் உடைக்கிற மாதிரி உடுக்கா.
காத்து தள்ளிக்கிட்டு போயிருது.
நீ ஏ இவளுக்கு செத்த குடுறி.
அது கேட்கல.
ம்
ஐயோ பைக்குள்ள போயிட்டு அது கேட்கல.
ஆயிரம் நெஞ்சில ஊத்திக்கு.
ம்
அவ அவ ஹைட்டுக்கு விடணுமா?
ஆ விடு. எல்லாத்தையும் ரத்தம் காட்டு. அது எப்ப இருந்தாலும் வந்து ஐயா இதுக்கு விடு.
ம்
நாய்
இந்த பாரு, இந்த பாரு,
அக்கா யாச்சும் கொடுத்து
கப்பே போயிடுச்சுடி.
வா வா வா. நான் நான் விடுறேன்.
கீழே உட்காந்தா போகாது.
இந்த புடி, இந்த புடியா
வேற ஏதாவது வச்சு இது பண்ண.
ஆஹா.
ம் பாப்பா ஆசை.
இங்க காட்டு, கை காட்டு, அதை காட்டு. இந்த கப்பு
வேற டீ கப் இல்லையாடி?
பழமலையோ லூஸ். நான் போய் தண்ணி ஊத்திட்டு வரேன்.
முத்தாச்சுல.
இங்கே வா.
அதெல்லாம் உடச்சுட்டாங்க.
ஊதுடி.
காசு காசு உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன். என்ன இந்த வரைக்கும் கை எப்படி ஆயிட்டு என்னன்னா, பக்கத்து வீட்டு அத்தை இந்த மரம் இருக்கு இல்லையா, இது இது அக்கா சொல்லிக்கிறேன். அந்த மரத்துல குருவி குருவி கட்டி இருக்கலாம்னு பார்க்கலாம். இந்த பாருங்க,
எங்க?
இந்த இருக்கு.
ஆனா எங்கம்மா இருக்கு?
இந்த இருக்கிற அக்கா.
எங்க இருக்கு? ம்
காசு இந்த கப்பு என்ன? இந்த கப்பு
இது வந்து எங்க ஸ்கூல்ல வந்து மேல செஞ்சு எடுத்துட்டு வர சொன்னாங்க. அதான் இந்த கடை இந்த சாயந்தரம் வாங்கி வந்து நாங்கள் வந்து நாங்களும் என் அப்பாவும் அண்ணா
மாலை செஞ்சோம். அதை எடுத்து பிச்சு போட்டு செஞ்சு இப்போ பாருங்க, கைக்கு பத்திருச்சு.
இல்ல இல்ல பியல ஸ்கூல்ல ஒரு பையன் பிச்சு விட்டான்.
ஆ அதை எடுத்து இப்போ கைக்கே பத்தி இப்போ கிழிஞ்சிட்டு வேற ஒன்று வச்சு அவங்களுக்கு வந்து இது பண்ணுங்க. ஏ லஃபிலா, நீ வலையில எடுத்துட்டு வரியா? நான் பேசிட்டு இருக்கேன். ஆ போய் எடுத்துட்டு வா போ. அவங்களுக்கு ஊதி கட்டலாம்.
நீ தேய்ச்சிட்டு இருக்கு.
கையா காசு வர மாட்டேங்குது கையில. வளையல் பிடிச்சி பாத்தீங்களா வருது. சக்கரை
ஊத்து ஊத்து ஊத்து. நான் தான் நான் அன்னைக்கு நான்
காய்ஸ் அந்த டீ கப்பில் உள்ள மாதிரி இதுல வரல. லஃப்ல இது இருக்கட்டும், இன்னொரு டீ கப் இருக்கு, அதை எடுத்துட்டு வரேன். நீ விட்டு
வருது கைய பிரச்சனை வர மாட்டேன். பச்சை நான் விட்டா வந்து ஏ அது எங்க போயிடுன்னு பாரு. அக்கா நீ பண்ணு. என் அக்கா உள்ளப்ப வரல, இப்ப நான் வரேன். என்ன காணும்? அம்மா, அது அப்பாவோட நான் இது இதை மட்டும் எடுத்துது.
ம் ரூப ம் சரி.
ஏ என் அக்கா இல்லப்பா இல்ல, அது அவ கை
இப்படி கையை அப்படி வச்சுக்காதீங்க. அப்படி வச்சா ஊத முடியாது. இப்படி வச்சுங்க, இப்படி வச்சுங்க. இப்படிம்மா.
அக்கா வரல,
கப்பில் மண் அள்ளி வச்சுருக்கான் அம்மாவை. அந்த கப்பில் உள்ள மண்ணை கொட்டிட்டு எடுத்துகிட்டு வருவாள். ஏய்
பெருசா வந்துச்சு. எனக்கு
ஆ வந்து இப்போ ஓகே.
வெயில வந்து ஒரு மாதிரி இதாச்சு,
ம்
கை கிட்டே இருந்துச்சு.
அக்கா
மண் இருந்துச்சு, அதை
அதான் நான் அப்போ தான் சொன்னேன், மண் அள்ளி வச்சிருந்தில்ல நீ கப்பில்.
வரல.
சரி guys, பாய். இதே மாதிரி அடுத்த video வில் நம்ம வீட்டில் புதுசாக செஞ்சு உங்களுக்கு video போகிறேன். பாய்
பாய் பாய்
பாய் கேஸ் எல்லாருக்கும். நாளைக்கு சண்டேனால எல்லாரும் வீட்டில் ஜாலியாக இருப்பீங்க. அதே மாதிரி நாளைக்கு எங்கள் அப்பாவுக்கும் லீவு, எங்கள் மாமா எல்லாரும் இங்கே தான் வருவாங்க. அப்போ உங்களுக்கு video தரும். பாய்.
நாங்க வந்து ஃபென்டாஸ்டிக் போவோம்.
ஃபென்டாஸ்டிக்கு போகான்னு தெரியல, ஆனால் கலக்கி போங்க. அம்மா புதுசாக திறந்துருக்கு. பாய் சொல்லு.
ஆமா, எங்க மாமா எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க. பாய்
இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. பாய்.
பாய்.
நாங்கள் போய் விளையாடுறோம். பாய் பாய்.